கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. வாக்கு கடங்காத பெருமூச்சு. ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். நாம் இந்த உலக வாழ்வில் மனநிலையிலும் உடல் நிலையிலும் ஆன்மீக நிலையிலும் சோர்வுகள் வருகிறது. காரணம் கலக்கம், குழப்பம், பயம், சோர்வு, நோய், துக்கம், செபிக்க முடியாத, வேத வசனம் வாசிக்க முடியாத, தியானிக்க முடியாத, கர்த்தரை துதித்து பாடி ஆராதிக்க முடியாத சூழ்நிலையில் என்ன செய்வது, யார் உதவி செய்வார்கள், எப்படி வாழ்வது என்று அறியாமல் தன்னையே மாய்த்து கொள்கிற சூழ்நிலை ஏற்படுகிறது. தாவீது ராஜா இந்த நிலையில் இருந்தபோது தேவனை நோக்கி, ஆண்டவரே, என் ஏக்கங்களெல்லாம் உமக்கு முன்பாக இருக்கிறது, என் தவிப்பு உமக்கு மறைவாய் இருக்கவில்லை என்று தன் இயலாமையை தேவ சமூகத்தில் கூறுகிறார். தேவ சித்தம் என்ன என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலைகளுக்குள் தள்ளப்படுகிறோம். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்கிறார். நாம் நம்மை குறித்து நினைப்பது போல அல்ல ஆண்டவர் நம்மை குறித்து நினைப்பது. உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது என்று கூறுகிறார். பிரியரே, நாம் ஆராதிக்கும் தேவன் நம்மோடு கூட நம் அருகில் இருக்கிறார். நமக்காக வாக்கு கடங்காத பெருமூச்சுடன் வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார். நமது பலவீனங்கள் எதுவாக இருந்தாலும் நாம் பரலோக அப்பாவிடம் தைரியமாய் கூறுவோம். நாம் தனியாக இல்லை, நம்முடைய பலவீனம் தீர்ப்பவர் ஒருவர் நம்மோடு கூட இருக்கிறார். நிச்சயம் நம்புவோம், ஆசீர்வாதம் பெறுவோம். எலியாவை நினைத்து பாருங்கள். ஒரு பெரிய வெற்றிக்கு பிறகு மனிதர்களுக்கு பயந்து மரித்து விட ஆசைப்படுகிறார். போதும் கர்த்தாவே, என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும் என்று ஜெபிக்கிறாரே அன்றி தேவ சித்தத்திற்காக ஜெபிக்க தெரியாதவராய் இருப்பதை பார்க்கிறோம். ஆனாலும் தேவன் அவரை உறங்கச் செய்து உணவு கொடுத்து தட்டி எழுப்பி, நீ செல்ல வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று உற்சாகப்படுத்தி பலவீனத்தில் உதவி செய்கிறார். பவுல் கூட தன் உடலில் இருந்த பலவீனம் நீங்க மூன்று முறை தேவனிடம் கேட்கிறார். தேவன் கூறுகிறார், உன் பலவீனத்தில் என் கிருபை போதுமானது. பவுலின் ஜெபத்திற்கு எதிரான பதில் வந்தாலும் அது தேவனுடைய சித்தமாக இருந்தது. அவரை கொண்டு அநேகருக்கு பயனுள்ள பாத்திரமாக பயன்படுத்துகிறார். உங்களையும் மாற்றுவார். உங்கள் பலவீனங்களை நினைத்து பதறி போக வேண்டாம். நமக்காக பெருமூச்சு விட்டு வேண்டுதல் செய்யும் நம் அருகில் இருக்கிறார். ஒப்பு கொடுப்போமா? ஆமென்.